கேமரா அடுத்து மாற்றணும், அதனால் 2 நாள் ஃபோனில் போட்டுக்கிறேன். நேற்று இது உட்காந்து ஒரு 10 நிமிஷம் கண்ண மூடி உட்காந்துருந்தேன். நைஸ். இன்னைக்கு ஒரு இளையராஜாவோட நியூஸ் கோயிலில் உடலைங்கிறது திடீர்னு சாயந்தரம் வந்துச்சு. கொஞ்சம் ஆஃபீஸ் கூட போகல, ஒரு எழுதுகிற வேலை ஒன்று இருந்துச்சு, திடீர்னு வந்துச்சு. இப்போலாம் ஏதாவது நியூஸ் ஒன்று வந்தால் பதட்டம் ஆகிறதில்ல, நல்லா புரிஞ்சுக்கிங்க. தயவு செஞ்சு இப்போ இருக்கிற இன்டர்நெட் வேர்ல்டு, நான் அதை பற்றி தான் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கேன், அதிலே இருக்கிறேன், கொஞ்சம் வெளியே இருந்து கவனிக்கிறேன். உண்மையை சொல்கிறேன், ஒரு நியூஸ் வந்தால் உடனே பதட்டம் ஆகாதீங்க. ஏன்னா டைலர்டு மெசேஜுன்றாங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க இன்டென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிகழ்வை நியூஸாக மாற்றுறாங்க. முந்தி வந்து சென்ட்ரலைஸ்டாக ஒரு பேப்பர் இருக்கும், ஒரு டிவி இருக்கும், டிடி இருக்கும், ப்ரைவேட் டிவி இருக்கும், நியூஸ் பேப்பர் இருக்கும். மறுநாள் காலையில் தான் வரும் அந்த விஷயம், வந்து நீர்த்து போய் வரும். அந்த பேப்பரோட அரசியல் சார்ந்து தான் நியூஸ் இருக்கும். ஆனால் நமக்கு தெரியும், இந்த பேப்பர்காரன் இந்த கட்சிக்கு தான் பேசுவான், இந்த பேப்பர்காரன் இந்த கட்சிக்கு தான் பேசுவான், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிப்பாங்க. ஆனால் ஒரு ஆன்லைனில் வந்து அப்படி இல்லை. எந்த இன்டென்ஷனோட அந்த நியூஸ் பரவுதுன்னே தெரியல. இளையராஜா நியூஸ்க்கு எடுத்தப்பறம் நான் பேனிக்கே ஆகலை. பொறுமையாக இருங்க, இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இப்போ தான் அவசரப்படாதீங்க, பட்டு கண்ணாபுடான்னு கத்தாதீங்க, அந்த ஒரு ரஷ் டுவர்ட்ஸ் the answer போகாதீங்க. நான் முந்தி அந்த லூப்பில் மாட்டிக்கிட்டு இருந்தேன். உடனே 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 ஃபேஸ்புக்கில் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நிறைய பேர் கூட சண்டை போடுவேன். கடைசியில் போக போக நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறது தான் நியூஸ் அம்சங்களோட பிளானுங்கிறது தெரியும் போது தான் நான் ஒருத்தர் சொன்னார், தல நம்ம அடுத்து நம்ம யோசிக்க விடாமல் அவங்க ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம ரியாக்ஷன்லேயே நமக்கு டைம் போயிடுதுன்னார். அது நல்ல பாயிண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ராஜா அவர்கள் வந்து கோயில் போயிருந்தார். கருவறைக்குள்ள அர்த்த மண்டபமாக அதுக்குள்ளே உடலை ஜியர் மட்டும்தான் விடலாம் சொல்லிட்டு ஒரு இஷ்யூவாக போச்சு. அப்புறம் பார்த்தா அவர் அந்த ஆழ்வார் பாட்டு அதுவே அவரோட சீஃப் கெஸ்ட்டாக தான் போயிருக்கார். அப்புறம் கோயிலுக்குள்ளே போகிறாரு, அவங்க தான் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு மேடையில் பாராட்டு விழா நடத்தி கோயிலுக்குள்ளே ஆசையாக தான் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல், இதுக்குள்ளே ஜியர் மட்டும்தான் போகலாம் சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டார். அப்புறம் அவரே போஸ்ட்டு போட்டார், நிறைய பேர் மாற்றுறாங்க, இதை போட்டு குழப்பாதீங்க, சுயமரியாதை உடையவன் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவரே போட்டார். நான் அவருக்கே இது புதுசாக இருக்கும். அவர்லாம் இந்த ஆன்லைனில் அவர் நியூஸ் ட்ரெண்டாகி அவர் பார்த்துருக்க மாட்டார். அவர் ஜென்ரேஷனுக்கு அவர் பேப்பரு ஆர்டிக்கிளில் தான் அவர் பார்த்துருப்பார், அவரை பற்றி நியூஸ் எல்லாம் இல்லை. அவருக்கு இந்த மீம்லாம் புதுசாக இருக்கும். நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் அவர் ட்ரெண்டில் மாட்டுறாருன்னு நினைக்கிறேன். அதாவது நியூஸாக அவரை பற்றி இன்டர்வியூ மீம்ஸ்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறாரு. அவர் ஒன்று இன்டென்ஷன் பண்ணி அவரே முத முறை எவ்வளோ பெரிய பேராகிராஃபில் ட்விட்டரில் போட்டு பார்த்தேன்.
ஸோ என்ன ஒரு இதுவாக இருந்துச்சுன்னா, இளையராஜா அவரை கூட கருவறைக்குள்ளே விட முடியாத ஒரு இதுவாக இருக்கலாமா, தவறு இல்லையா, சனாதன தர்மம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து இளையராஜான்னு இல்லை, நம்ம யாருமே அலோடு இல்லை சில இடத்துல. அது கோயில், ஸ்ட்ரக்சரு, ஜாதி அமைப்பு, வர்ணாசிரமம் எல்லாம் இருக்குது. அவரோட பக்தி அவருக்கு. அவர் ஆரம்பத்திலிருந்தே அந்த ஒரு இசையில் இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை நீங்கள் பிரிச்சே பார்க்க முடியாது. ரஹ்மானுக்கும் பாருங்கள், அவர் இஸ்லாமும் சூஃபியை வந்து ரொம்ப அதிகமாக பேசுவார். ராஜா பாருங்கள், ரமணர் பேசுவார், ஆதிசங்கரர் பேசுவார், அம்மன் வழிபாடுன்னு பக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்தியாவில் வந்து இசை வந்து தெய்வீகத்தோடு சம்மந்தப்பட்டது. ஃபாரினில் வந்து அப்படி இல்லை. அவன் ஊரில் வந்து அது ஒரு ரேஜ், ஒரு அக்ரெஷன். அவன் ஊரில் கிட்டாரை போட்டு கீழே உடைப்பான், கிட்டாரை கொளுத்துவான். ராக்கு மெட்டல்லாம் நம்ம ஊரில் இமேஜின் பண்ண முடியாது. அது வந்து அந்த ஒரு மேட்னஸ் இருக்கும் அவங்க மியூசிக்கில். டிவைனாக பார்க்க மாட்டாங்க. சர்ச்சு தான் டிவைனாக பார்த்துச்சு. பாக்கு, பீத்தோவன், மொசாட்லாம் சர்ச்சுக்கு வாசித்தவங்க. அப்புறம் தனியாக வெளியே வர ஆரம்பித்தாங்க, பிரிஞ்சிருச்சு. இங்கே வந்து அப்படி இல்லை. அதனால தான் வந்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 28 ட்ரக் அடிச்சுட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டுன்னு ராக் மியூசிஷியன்ஸோட பயோகிராஃபிலாம் அப்படி இருக்கும். ஜிம்மி ஹென்ட்ரிக்ஸு, நம்ம த டோர்ஸோட lead singer Jim Morrison, Janis Joplin 27 கிளப்னே ஒரு குரூப் இருக்கும். இந்தியன் மியூசிஷியன்ஸ்லாம் அந்த மாதிரி நீங்கள் செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் போய் பார்த்துருக்க மாட்டீங்க. They'll go to divine. அதான் அவரோட பக்தியை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அளவு கடந்த அந்த ஒரு இசை வருதுன்னா அவங்களுக்கு ஒரு ஆன்மீகம் தேவை. இளையராஜாவோட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஓட லைவ் இருக்கும். அவங்க ரமணர் கோயிலில் பாடினது அது ஓகே. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவரே வந்து ஓகே இது இப்படி தான் இருக்குங்கிற ஒரு அளவோடு தான் வந்தார். இன்னொன்று அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் பாட்டு கேட்டுருக்கூடாது, அதுதான் எனக்கு தோணுச்சு. அந்த நிகழ்வுக்கு பாட்டே அவர் தான் பண்ணுறாரு, இசை வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்க, அப்போது அதுக்கு மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எனக்கு இருந்துச்சு. மற்றபடி இது ஏதோ புது நியூஸ் மாதிரி இல்லை, அதுதான் கோயில், அதுதான் அதை ஜாதி அமைப்பு அப்படி தான் நம்மளை பார்க்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ராஜாவுக்கே அப்படின்னு வரும்போது தான் இதை வந்து அரசியலாக மாற்றுறவங்க அதை வேறு மாதிரி நியூஸை பார்ப்பாங்க. ராஜா வந்து ஜாலியாக அவங்க அப்படி தான் தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பார். அந்த இடத்துல நான் ஸ்டேஜில் சீஃப் கெஸ்ட்டாக உட்காந்துருக்கேன்ல, என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து அது வரைக்கும் போகிறாங்கல்ல, நான் அதுவே நான் சாதனைன்னு பார்க்குறேன்.
ஸோ அதை வந்து ஒரு இஷ்யூவாக ஆக்கி ஜெயகிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லுவார், நீ கோயிலே நீ முதல்ல உன் வாழ்க்கையில் ஏற்றுக்காதம்பர். அந்த ஒரு பில்டிங்க்கு ஒரு மரியாதை இருக்கும் பொழுது தான் அது வந்து ஒன்று ஆக்கிரமிக்குது. அவர் மட்டும்தான் கோயிலே அந்த வழிபாடு கோயில் கடவுளே ஏற்றுக்காத அப்படின்னு அவரும் சொல்லினார். அது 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 நம்ம தேவை நம்ம நினைக்கும் போது தான் அது நம்மளை ஆக்கிரமிக்குது அப்படிம்பார். ஒரு சிம்பிளுக்கு நம்ம தான் அதுக்கான பவரை கொடுக்குறோம். இதுதான் ஒரு படம் வேலை. தூக்கம் செட் பண்ணிட்டேன். நைட்டு கொஞ்சம் சீக்கிரம் தூங்கி, மதியானம் கொஞ்சம் தூங்கி, நேற்று கொஞ்சம் தூங்கி ஒரு மாதிரி செட் ஆயிடுச்சு. வேறு ஒரு கேமரா ஒன்று ஆஃபீஸில் இருக்குது, அதை கொண்டு வந்து செட் பண்ணி லைட்டு கீட்டெலாம் போட்டு ரூமை ஜக ஜகன்னு ஆக்கலான் இருக்கேன். இந்த புக் படிச்சுக்கிட்டு இருக்கேன். Stephen Fry's incomplete utter history of classical music. Western classical மியூசிக்கோட ஹிஸ்ட்ரியை வந்து ரொம்ப ஜாலியான சொல்கிற ஒரு ஆள் ஸ்டீஃபன் ஃப்ரை. ரொம்ப நல்ல மனுஷன். ஸ்டீஃபன் ஃப்ரை வந்து ஒரு கமெண்டேட்டர், ஒரு ரைட்டர், ஒரு ஸ்பீக்கர், ஒரு ஆடியோ புக் நரேட்டர், ஒரு ப்ரெசன்டர், டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர்னு மிக அதிகபட்ச ஒரு ஆளுமை, ரொம்ப பிடிச்ச ஆள். இவரோட ஹீரோஸ்னு ஒரு ஆடியோ புக் இருக்கும் க்ரீக் மித்தாலஜி பற்றி, அது இருந்தால் படித்து பாருங்கள். நல்ல மனுஷன். இவர் வந்து கிளாசிக்கல் மியூசிக்கோட வரலாறு அந்த காலத்து மிடிவல் டைம்லேருந்து டார்க் ஏஜஸ்லேருந்து இங்கிலாண்டு, ஃப்ரான்ஸ் எல்லாம் எப்படி மியூசிக் வளர்ந்து பாக்கு, ஹெய்டனு, ஹேண்டலு, மொசாட்டு, பீத்தோவன், வாக்னர்னு எப்படி இவால்வ் ஆகுதுன்னு ஜாலியாக எழுதுகிற ஒரு ஆள். இந்த கிளாசிக் எஃப்எம் ஒன்று இருந்துச்சு, ஒரு ஆன்லைன் ரேடியோ ஸ்டேஷன், அது காணோம் இருக்குது. அந்தளவுக்கு ஸ்பாட்டிஃபைல வந்ததுக்கப்புறம் போகிறதில்ல. அதில் சொன்ன ஒரு ரேடியோ ஷோவோட ஒரு ஐடியா, அதை வந்து நீங்கள் புக்காக போடுங்கன்னு சொல்லி அப்புறம் புக்காக வந்திருக்கு. பிரிட்டிஷ் கவுன்சில் எடுத்தேன். டிசம்பர் ஜான் 1 வரைக்கும் இருக்குது லாஸ்ட் டேட். படிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை படிச்சுட்டு I give some accept. இந்த மொசாட் பற்றி பேசும்போது தான் திருப்பி ராஜாவுக்கு வரலாம். இளையராஜாவோட அமாடியஸுங்கிற படத்தை வந்து ராஜா பயங்கரமாக பாராட்டி நீங்கள் பார்க்கலாம். அவருக்கு மிகவும் பிடித்த உலக சினிமான அமாடியஸை சொல்லியிருப்பார். மிலாஸ் ஃபோர்மன் அப்படிங்கிற செக்கோஸ்லோவேக்கியன் டைரக்டர் வந்து எடுத்த ஒரு படம், மொசாட்டோட வாழ்க்கை வரலாறு, பயோகிராஃபி. செலேரி அப்படின்னு அந்த டைமில் வாழ்ந்த ஒரு மியூசிக் கம்போசர், அவரோட வயசாகி கிடப்பார். அவர் சொல்கிற மாதிரி கதை ஆரம்பிக்கும். ஏன்னா மொசாட் சின்ன வயசுல இறந்துட்டார், 34 35 இறந்துட்டார்.
இவர் ஒரு நல்ல ஒரு ராஜாவுக்கு பிடிச்ச ஒரு கம்போசராக இருக்கும் பொழுது ஒரு ஜீனியஸ் உள்ள வரான். அவுட் ஆஃப் the blue உள்ளே வந்துட்டு அந்த இடத்தையே மாற்றுறான், இடத்தையே கலவரம் பண்ணுறான். இவருக்கு அவன் மேலே பொறாமை வந்துடுது. அவனை அதிகமாகவும் விரும்பினவரும் அவர் தான், பொறாமப்பட்டவனும் அவர் தான். அருமையான சீன் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பொண்ணு வந்து மொசாட்டு தெரிஞ்ச அவனோட நோட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி ஏதோ அசால்ட்டாக பார்க்கும். அவன் மொசாட்டோட கேர்ள் ஃப்ரெண்டோ ஃப்ரெண்டோ தெரில. படம் முந்தி பார்த்தேன், ரீவாட்ச் பண்ணணும். கீழே செதறும். யார் அவன் பெரிய மொசாட்டுன்னு சொல்லிட்டு இப்படி எடுத்து பார்ப்பார். நோட்ஸை பார்க்கும்போது அவருக்கு அந்த பாட்டு ஓடும் மியூசிஷியனில். திருப்பி இப்படிம்பார், திருப்பி இப்படிம்பார். ஒவ்வொரு சிம்ஃபனிக்கும் ஒரு ஒரு பேஜ் நோட்ஸ் எடுத்துகிட்டு பார்த்துட்டே இருப்பார். திருப்பி அந்த வயசான செலரிக்கு கட் போகும். ஒரு தெய்வீகத்தோட குரல் அந்த பேப்பரில் பார்த்தேன். காலத்துக்கும் பேசப்பட போகிற இங்க் ஸ்ட்ரோக் அந்த பேப்பரில் பார்த்தேன். அந்த ஒரு ஷாட்டில் கோபம், பொறாமை, அவன் மேலே ஒரு காதல், இப்படி ஒரு ஜீனியஸ் ஒருத்தன், ஆனால் என் டைமில் பிறந்துட்டானே, என் குடியை கெடுக்க போகிறானேங்கிற மாதிரி ஒரு எல்லாம் கலந்த ஒரு எமோஷன். மர்ஃபி அவருக்கு அந்த படத்துக்கு ஆஸ்கார் கிடைச்சிது, பெஸ்ட் ஆக்டர் அவார்டு. ஹீரோவும் பெஸ்ட்டு வில்லனும் ஒரே அங்கே உள்ள ஹீரோ வில்லங்கிற ஆக்டர் தான். மொசாட்டும் இந்த செலரி ரெண்டு பேருமே நாமினேட் ஆனாங்க. இவர் ஜெயிச்சார். மிலோஸ் ஃபோர்மன் ஜெயிச்சார். அமாடியஸ் பாருங்கள், இளையராஜாவுக்கு மிகவும் பிடித்த படம். ஆனந்தோடனில் இன்டர்வியூ கொடுத்துருப்பார், அது அந்த படத்தை பற்றி பேசியிருப்பார். நான் லிங்கை நான் கீழே ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ அதுதான், ராஜாவாக இருப்பினும் சில இடங்கள் சில பேருக்கு மட்டுமே. Good night monkeys.